Kavya, coffee சாப்பிடலாமா? காவியா,
ஆ சிவா சொல்லு.
காஃபி சாப்பிடலாமான்னு கேட்டேன்.
ஆ இதோ இப்ப ரெடி பண்றேன்.
ஒரு நிமிஷம் இரு. என்னாச்சு உனக்கு? கோவிலேருந்து ரிட்டர்ன் வரப்போ கூட நல்லா தானே இருந்த? என் கல்யாண பரிசு கமெண்ட் கூட கேட்டு ரசிச்சியே, ஏன் திடீர்னு mood out?
Nothing Siva, I am all right.
எனக்கு தெரியாதா? Something is wrong. என்கிட்ட சொல்ல வேண்டாம்னா விட்டுரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆட்டோல வரப்போ வழியில என் அண்ணன் அரவிந்த பார்த்தேன்.
அப்படியா? நான் பார்க்கலையே.
அவன் நடந்து வந்துட்டு இருந்தான் சிவா. என்னை ஆட்டோல பார்த்துட்டு காவியா காவியான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஏறக்குறைய ஆட்டோவை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடி வந்தான்.
இவ்வளோ நடந்துருச்சா? நான் எப்படி கவனிக்காமல் விட்டேன்?
நீ குழந்தையோட முகத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்த. ஆரம்பத்துல நான் கூட அவனை கவனிக்கல. ஆனா லாஸ்ட் மினிட்ல அவன் முகத்தை பார்த்துட்டேன். நான் பார்த்துட்டேன்னு அவனுக்கு தெரியும்.
அப்போயே சொல்லியிருந்த ஆட்டோவை நிறுத்திருக்கலாம்ல.
ஆமா, அவன் பெரிய பாசமலர் சிவாஜி, நான் சாவித்ரி. நான் ஆட்டோவை நிறுத்தி இருந்தா அங்க அண்ணன் தங்கச்சி பாசம் கரை புரண்டு ஓடி இருக்காது. தேவையில்ல சிவா, அங்கேயே கட்டி உருண்டு சண்டை போட்டிருப்பான். என் அண்ணனுக்கும் எனக்கும் பெரிய ரகளையே ஆயிருக்கும்.
உன் அண்ணன் உன்னை பார்த்துட்டாங்கிற அவமானம் உனக்கு? Are you guilty? அந்த ஃபீலிங்கில் தான் இப்படி மூட் அவுட் ஆயிருக்கியா?
ஆஹா, மூடோட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ யோசனையில தான் இருக்கேன். அவன் என்னை பார்த்ததும் ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். சொல்லப்போனா கெட்டதுலயும் ஒரு நல்லது.
சரி சொல்லு,
அவன் என்னை மட்டும் பார்க்கல, கூட இருந்த உன்னை, கையில இருந்த குழந்தை எல்லாரையும் பார்த்தான்.
இது என்ன புதுசா? கோவிலில் வேணா நீ உங்கள் அப்பாவை பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் உன் அப்பா உன்னை பார்த்தது வீட்டில் கண்டிப்பாக சொல்லியிருப்பார்ல.
சொல்லியிருப்பாரு. ஆனா அவன் நம்பியிருப்பானா? அப்படியே நம்பியிருந்தாலும் இப்பதான் கண்ணால பார்த்துட்டான்ல. என் மேல அவன் கோவம் ஆத்திரம் இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கும்.
முன்ன என்னை ஒதுக்கி வச்சிருந்தான்னா இப்ப என்ன தலைய முழுகி இருப்பான்.
சரி, இது உனக்கு நல்லதா கெட்டதா?
தெரியல. எனக்கு கெட்டதுதான் சிவா, ஆனா திவ்யாவுக்கு நல்லது. காவியா இனி திரும்பி வரமாட்டா. அதனால தனுஷ் திவ்யா கல்யாணம் தாராளமா நடக்கட்டும்னு முடிவெடுக்கலாம்ல. அப்படி முடிவெடுத்து அப்பா அம்மாவோட சேர்ந்து இந்த கல்யாணத்தை முன்னின்னு நடத்தி வைக்கலாம்ல. சிவா, என்ன யோசிக்கிற?
அரவிந்த் நீ சொல்கிற மாதிரி நடந்துக்க மாட்டார். அதுக்கு நேர் மாறாக தான் நடந்துப்பார். இன்னும் தீவிரமாக தனுஷ் திவ்யா கல்யாணத்தை எதிர்ப்பார்.
சான்ஸே இல்ல. உன்னோட யூகத்துல லாஜிக்கே இல்லையே.
லாஜிக்கை சொல்லட்டுமா? ஒரு தங்கச்சி ஓடி போய் தான் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டா, இருக்கிற இன்னொரு தங்கச்சியாவது நல்லா அமோகமாக வாழ வைப்போம். ஏன் தனுஷ்க்கு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் அண்ணன் கண்டிப்பாக நினைப்பான்.
ஓ, நீ இந்த கோணத்துல இருந்து யோசிக்கிறியோ?
உன் அண்ணன் அரவிந்த் அந்த கோணத்தில் தான் சிந்திப்பார். அப்புறம் இன்னொன்று, இது உன்னோட பிரச்சனையோ திவ்யாவோட பிரச்சனையோ இல்லை, முழுக்க முழுக்க அரவிந்தோட பிரச்சனை. அரவிந்துங்கிற கேரக்டர் தன்னோட பிரச்சனையாக தான் பார்க்கும். அரவிந்த்க்கு என்றைக்கும் தனுஷ் ஆகாது, பிடிக்காது. அதனால உங்கள் அண்ணன் தனுஷ் திவ்யா கல்யாணத்தை சப்போர்ட் பண்ணுவான்னு என்றைக்கும் நினைக்காத.